அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி ராகி மாவு வச்சு நல்லா சத்தான களி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை தண்ணி சட்னியும் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூறு கிராமு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓரமாக ராகி களி செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் குக்கர் வச்சுருக்கேன். இது புடி இருக்கிறதுனால நம்ம நல்லா பிடிச்சிக்கிட்டு களி கிண்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் குக்கர் வச்சுருக்கேன். நம்ம ராகி மாவு எடுத்த கப்பாலே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க தீயை. களி கிண்டுறதுக்கு பருப்பு கடையிற மத்து தான் எடுத்துருக்கேங்க. இப்போ ராகி மாவை அப்படியே தூவுன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஒரே இடத்து கொட்டிடக்கூடாது, கட்டி ஆகிடும். இந்த மாதிரி தூவுன மாதிரி கொட்டுங்க. மத்தோட அடிபாகத்தை வச்சு இந்த மாதிரி தண்ணியில் போகிற மாதிரி மாவை குத்தி விடுங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அடுப்பை குறைவான தீயில தான் இருக்கணும். அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நாம் ஓப்பன் பண்ணிவிட்டு களியை கிளற ஆரம்பிச்சிடலாம். நல்லா சுற்றி இருக்கிற மாவை உள்ளே தள்ளி தள்ளி நல்லா கிளறுங்க. கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கிளறணும். அப்போ தான் கட்டிகள்லாம் உடஞ்சி களி நல்லா வரும். நல்லா இழுத்து இழுத்து கிளறுங்க. நல்லா கிளறிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நம்ம வேக விட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி மறுபடியும் கிளறி விடுங்க. நல்லா வெந்து கலர் மாறி வந்துடுச்சு. களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ களி நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கிண்ணத்தில் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. கையை அதில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா களி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். வேர்க்கடலை தண்ணி சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நாலு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்குங்க. வதக்கி வச்ச பச்சை மிளகாவை அதில் சேர்த்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் அளவு எடுத்துருக்கேங்க. இது ஐம்பது கிராம் இருக்கும். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டளவு புளி சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி ஊற்றி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. அந்த ஜார்லே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து சட்னி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு சட்னி தண்ணியாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தாளித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சை மிளகா வதக்கின கடாயிலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா பொ நல்லா பொரிஞ்சு வரட்டும். கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் பொடியை நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பை அப்படி சட்னியில் சேர்த்துடலாம். தாளிப்பை சட்னியில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சு வச்ச களியும் ரெடியாக இருக்குது. இப்போ களியை நம்ம உருட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்குங்க. அதில் நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி தடவி வச்சுருக்கேன். நம்ம உருட்டும் போது ஒட்டாமல் வர்றதுக்காக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம செஞ்ச களியிலேருந்து கரண்டியால் ஒரு கரண்டி எடுத்து கிண்ணத்தில் வச்சுக்குங்க. கிண்ணத்தை கையால் எடுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி உருட்டுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பு கிடைக்கும். பாருங்கள், நல்லா ரவுண்டாக நம்மளுக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி உள்ளதையும் உருட்டி எடுத்துக்குங்க. நம்ம செஞ்ச களியை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதை சுற்றி நம்ம அரைச்ச வேர்க்கடலை தண்ணி சட்னியும் ஊற்றிக்குங்க. நல்லா சத்தான ராகி களியும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை தண்ணி சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.